திராவிடம் திராவிடம் பிராமணன் கடவுள் இல்லை, இதெல்லாம் போயாச்சுங்க, எல்லாம் போயாச்சுங்க. அந்த சார் யாருன்னு கேட்டதுக்கு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்ப நம்ம ரெண்டு பேரும் சார்.
ம்.
அதிமுக பாஜக உறவு கண்டிப்பாக வந்துவிடும் தமிழகத்தில். பை இருக்கக்கூடிய போட்டி சீமானுக்கும் உதயநிதிக்கும் அண்ணாமலைக்கும் உதயநிதிக்கும் இருக்க போட்டி. செல்வத்தெல்லாம் அழைச்சி பேசுறதை தவிர இபிஎஸோட பேசலாமேன்னு ஒரு பீரல் விட்டுட்டு இருக்காங்க ரெண்டு சைட்லயும். பீகாரை விட மோசமாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்து. அடி தடி உதெல்லாம் இருக்குங்க.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from India, the one and only Mister Delhi Rajagopalan. From not from Delhi but from Bombay this time. Sir வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், இருக்கேன்.
சார் நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு. இன்னைக்கு முதல்ல தமிழ்நாடுல இருந்து ஆரம்பிச்சிடுறேன் சார். ஈவேரா இஷ்யூ பெரிய இஷ்யூவா போயிட்டு இருக்கு. சீமான் ஒரு ஒரு விஷயங்கள் சொல்றாரு, இப்ப ப்ரூஃப் எல்லாம் எடுத்து வேற காமிச்சிருக்கிறாரு இன்னைக்கு. எப்படி சார் முதல் முதல்ல நீங்க எப்படி முதல் கட்டமா எப்படி பாக்குறீங்க? இறந்து போனவரை திருப்பியும் உயிர்ப்பித்து கொண்டு வந்திருக்கிறார். ஆஹ் நிறைய கான்ட்ரவர்ஷியலா இருக்கு கருத்துக்கள்.
ரியல் ஒன் வாய்ஸ் நேயர்களுக்கும் தங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நமஸ்காரத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வர உள்ள இறைவனையும் தென்னாடுடைய சிவனை போற்றி என்று சொல்லக்கூடிய மார்கழி திங்கள் மது நிறைந்த நல்லானால் என்று திருப்பாவை பாடி, இன்று கூறாரை வெள்ளி சீர்கோவிந்தா என்ற பாசுரத்தையும் பாடி, கிராம தேவதைகளெல்லாம் நினைத்து தங்களுடைய நேயர்கள் அனைவரும் புத்தாண்டு வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லி அவர்கள் இன்பமுடன் நல்ல வாழ்க்கை வாழ, ப்ராஸ்பரிட்டி வளர ஆண்டவனை பிரார்த்தித்து, தாங்கள் கேட்ட கேள்விக்கு ஒரே ஒரு பதில், திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு குழப்பத்தில் இருக்கிறது. சீமான் பேச்சு அரசியலில் உணர்ச்சியை தூண்டிவிட்டது.
ம்.
இளம் சமுதாயத்தினருக்கும் திமுக என்றாலே பேரறிஞர் அண்ணாதுரையை ஆரம்பித்த திமுக அல்ல, அது கருணாநிதி குடும்பத்திற்கு சென்று விட்டது என்ற ஒரு ஆழ்த்தம் சிலருக்கு இருக்கிறது. ஒன்றும் திராவிட முன்னேற்ற கழகம் என்பது குறைந்து வரக்கூடிய பாப்புலாரிட்டி குறைஞ்சுட்டே வந்துடுச்சுங்க. திக திமுக ஆட்சி அதிமுக என்றெல்லாம் பிரிந்தால் கூட ஐம்பது அறுபது வருடங்களுக்கு முன்பாக இருந்த ஈ வி ராமசுவாமி நாயக்கருடைய தாக்கம் இன்று இல்லை தமிழகத்தில். கல்லால் உடைப்பேன், சிலையை உடைப்பேன் என்றெல்லாம் சொல்லி தமிழ் மொழியை ஈழனப்படுத்திய ஈ வி ராமசுவாமி நாயக்கர் காட்டு மிராண்டி பாஷை என்றெல்லாம் சொன்னாரே, அதெல்லாம் இப்பொழுது இருக்கக்கூடிய இளம் தலைமுறைகள் ஒதுக்க ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். இன்க்ளூடிங் டிஎம்கே இருக்கக்கூடிய நான்காவது ஐந்தாவது தலைமுறை வழி வம்சங்கள்.
ம்.
காரணம் digitalisation, artificial intelligence, six G போன்றவைகள் எல்லாம் தொழில்நுட்பம் அதிகமானதுனால் திராவிடம் திராவிடம் பிராமணம் கடவுள் இல்லை இதெல்லாம் போயாச்சுங்க, எல்லாம் போயாச்சுங்க.
ம்.
ஒன்னே ஒன்று சொல்றேன், இன்று தமிழகத்தில் தமிழ்நாடு டூரிசம் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் கூட ஹிந்தியில் தமிழில் மொழிபெயர்ப்பதற்கான ஒரு அப்ளிகேஷனை கொண்டு வந்துட்டாங்க. கொரியன் பாஷை, ரஷ்யன் பாஷை, ஜப்பனீஸ் பாஷை, ஜெர்மன் பாஷை, ஸ்பானிஷ் அதெல்லாம் சொல்லி என்ன அர்த்தம் அதுக்கு? தமிழ் இருக்கா?
ம்.
எப்படி ஹிந்தி ஒழிக ஒழிக நாங்கள் என்ன ஆச்சு? அதனால தான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு பேர் இழப்பாக இருக்கும். திராவிடம் என்பது மங்குகிறது. சீமான் அவர்கள் பேச ஆரம்பித்தது ஈ வி ராமசுவாமி நாயக்கரை பற்றி, அது தமிழக இளைஞர்களிடையே பரவிவிட்டது. இப்பொழுது திமுகவிற்கு ஒரு பெரிய சோதனை காலம்.
ம்.
அவரை செய்வதா, சுதந்திரமாக விட்டு விடுவதா? ஏங்க, கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களுக்கும் சரி, ஈ வி ராமசாமி நாயக்கருக்கு வழிவந்தவர்களுக்கும் சரி, கடவுள் இருக்கிறார் என்பதற்கு துர்கா ஸ்டாலின் இருக்காங்களா கூட வீட்லயே, அதுக்கு என்ன சொல்ல போறீங்க? அந்த அம்மா திராவிட ஒத்துனாங்களா?
ம்.
இல்ல அந்த அம்மா தான் திராவிட கொள்கை எதிர்க்கிறாங்களா? இவர் ஏன் விதி விபூதி வாங்க மாட்டேன்னாரு, தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன், இதெல்லாம் பழைய காலங்க. இனிமேல் சீமான் எடுத்தது. ஆனால் சீமான் தனக்குத்தானே கைதை வரவழைத்துக் கொள்கிறார். அவர் கைதானாலும் ஆச்சரியப்படுவதற்கு ஒரு நாட்களில் அவரை கைது செய்து துன்புறுத்துவார்கள். எப்படி தமிழகத்தில் கைது நம்ம ரெண்டு அந்த சார் யாரு கேட்டதுக்கு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்ப நம்ம ரெண்டு பேரும் சார் சார் சொன்னா நம்ம ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணுவாங்க.
<laughs>
அதற்காகத்தானே சி சிபிஎம் பொதுச் செயலாளர் பாலகிருஷ்ணன் சொன்னார், தமிழகத்தில் ஒரு மினி எமர்ஜென்சி நடக்கிறது என்று. அதைத்தானே விஜய் சொன்னார், தமிழகத்தில் மன்னர் ஆட்சி நடக்கிறது என்று தமிழ் கழகத்தினுடைய தலைவர் சொன்னது.
ம்.
ஆக மொத்தம் கடந்த மூன்று மாதங்களாக ஈ வி ராமசுவாமி நாயக்கர் தமிழக அரசியலில் ஈ வி ராமசுவாமி நாயக்கரை எதிர் அவர் கொள்கையை ஆதரிப்போம், ஆனால் கடவுள் மறுப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று தமிழ் வெற்றி கழக தலைவர் விஜய் சொன்னது பாராட்டத்தக்கது.
ம்.
ஈ வி ராமசாமிக்கார் ஒரு சமூக புரட்சியாளர் என்று சொல்லி பிம்பத்தை வளர்த்து விட்டார்களே ஒரு பலூன், அந்த பலூனை சீமான் விஜய் போன்றவர்கள் பிரிக் பண்ணிட்டாங்க, பலூன் வெடித்து விட்டது.
ம்.
இனி திராவிடம் என்பது மங்க ஆரம்பித்து விட்டது.
ம். நிச்சயமா. சார், அப்படி இருக்கிற நேரத்துல அவர் அரெஸ்ட் பண்றது சரின்ற மாதிரி பாக்குறீங்களா? அரெஸ்ட் பண்ணா அவருக்கு வேல்யூ தானே சார் கூடும். ஜென்ரலா வந்து D M K has always dealt with Seeman is killing in silence இல்லையா? எதையுமே பேச மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க, அவர் பாட்டு அவர் போக்குல விட்டுருவாங்க. இவர் அரெஸ்ட் பண்ணானா இன்னும் அவருக்கு வெளிச்சம் தானே. அதை வந்து டிஎம்கே பண்ணுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
கணேஷ், வெளுக்கு வெளிச்சமா இல்லைன்னு அனுதாபம் வந்துடும் சீமானுக்கு. சீமானுக்கு அனுதாபம் வந்தால் அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தலை பாதிக்கும். பாருங்க, சீமான் சொன்னதுனால விஜய் பின்னாடி போயிட்டாரு பாருங்க.
ம், ம்.
முதல்ல அண்ணாமலை இருந்தாரு, அண்ணாமலை விஜய் ஓவர்டேக் பண்ணாரு. விஜய் வந்து இப்ப சீமான் ஓவர்டேக் பண்ணிட்டாரு விஜயை. ஸோ ஆக மொத்தம் தமிழகத்தில் காம்படிட்டிவ் அரசியல் வந்து விட்டது, போராட்ட அரசியல் போல.
ம். ம்.
முதல்ல சொன்னது அண்ணாமலை தான் சொன்னாரு, ஸ்ரீரங்கத்துல ஈவி ராமசுவாமி நாயக்கர் சிலை எடுப்பேன் ரங்கநாதர் கோவில் வாசல்ல இருந்துன்னாரு. தமிழ் தமிழ் தாய் வாழ்த்து எடுப்பேன்னு சொன்னாரு.
ம்.
ஸோ ஒரு வயலண்ட் அப்ரோச்சா இருக்குது டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன் என்பதுதான் என்னுடைய கருத்து.
ம்.
நான் பதினோரு பன்னிரண்டு தமிழக தேர்தலை பார்த்திருக்கிறேன் நேரடியாக அனுபவத்தில். அம்மையார் ஜெயலலிதா, ஐயா கருணாநிதி போன்றவர்களெல்லாம் நன்றாக ஒன் டு ஒன்னை பேசக்கூடிய அளவிற்கு, தொலைபேசியில் பேசக்கூடிய அளவிற்கு எனக்கு ஒரு சம்பந்தம் இருந்தது, எனக்கு ஒரு வாய்ப்பு இருந்தது. இப்பொழுது நடக்கக்கூடிய வன்முறை பேச்சுகளை எல்லாம் பார்த்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிக மிக மோசமாக இருக்கும், பீகாரை விட மோசமாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்து. அடி தடி உதெல்லாம் இருக்குங்க.
சார், ஆனா இன்னைக்கு வந்து நம்மளோட முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து நான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல நாம தான் வெற்றி பெறுவோம், இதுல மாற்றுக்கிறதே தேவையில்லைன்னு வேற சொல்லியிருக்கிறாரு. அதை எப்படி சார் பார்க்க வேண்டியதா இருக்கு? இந்த இஷ்யூ நடந்துட்டு இருக்கு, அதாவது வந்து அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ, அதுக்கு முன்னாடி அந்த எலிசெட் லிக்வர் இஷ்யூ, இந்த மாதிரி எல்லா இஷ்யூஸும் இருக்கும் போதும் வந்து அவர் வந்து ஒரு தைரியத்தோட சொல்றாரே சார், அது எப்படி சார் பாக்குறீங்க நீங்க? ஏன்னா வந்து எதிர்கட்சிகள்லாம் பிரிஞ்சு போய் இருக்கிறது தான் வந்து அவருக்கு அந்த தைரியத்தை கொடுக்குதா?
பிரிஞ்சு போகல, யார் சொன்னாங்க பிரிஞ்சு போயிருக்குதுன்னு?
ம்.
அக்டோபர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ், இன்னும் ஆறு மாசம் ஏழு மாசங்க,
ம்.
அதெல்லாம் போயாச்சுங்க.
ம். அக்டோபர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து எல்லாரும் ஒன்னா இணைஞ்சிருவாங்கன்ற மாதிரி நீங்க பாக்குறீங்க?
பாருங்க, இப்ப சீமானுடைய உணர்ச்சி வச பேச்சுக்கள் எல்லாம் அவருக்கு ஒரு தலைவர் தேவை. அதை வந்து அவர் ஒழுங்குபடுவதற்கு இப்போ ஈவி ராமசாமி நாயக்கரை போராட்டத்து அவர் he has taken a right course தான் எனக்கு தோணுதுங்க. அது
இது is right thing அப்படின்ற மாதிரி தான் நீங்க பாக்குறீங்க இல்லையா?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது இந்துத்துவாவுக்கும் திராவிடத்திற்கும் இருக்க போட்டி, மு க ஸ்டாலினுக்கும் நரேந்திர மோடிக்கும் இருக்கக்கூடிய போட்டி, சீமானுக்கும் உதயநிதிக்கும் அண்ணாமலைக்கும் உதயநிதிக்கும் இருக்க போட்டி.
ம்.
இதில் மூத்த தலைவர்கள் எல்லாம் ஒதுங்கி விட்டார்கள். திமுகவிலும் சரி, காங்கிரஸிலும் சரி, பாஜக எல்லாத்துக்கும் போச்சு, எல்டர் லீடர்ஸ் போயாச்சு, அப்படி போயாச்சு. எப்படி நரேந்திர மோடி அப்கி பார் சார்சோ கி பார் என்று இருநூத்தி நாற்பதுல வந்து முடிஞ்சாரோ கடைசியில மு க ஸ்டாலின் இருநூறு எண்பது நாம் இருவரும் இருநூறுன்னு சொல்றாரு.
ம். ம்.
அது வந்து எண்பது எண்பத்தஞ்சு முடிச்சா கூட ஆச்சரியப்படுது.
சார், எண்பது எண்பத்தஞ்சுன்றது வந்து திமுக ஆட்சிக்கே வந்து வேட்டு வைக்கிற மாதிரி நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க.
இருபது இருக்குதுங்க அவருக்கு, நாற்பது குறையாதுங்களா? என்னங்க அது?
ஆ.
அவருக்கு நூத்தி என்னைக்குமே அவர் நூத்தி எண்பதுக்குமே தாண்டி இருந்தது கிடையாதுங்க. நான் ஒரு பட்டியல் உங்களுக்கு தரேன், அந்த பட்டியல பாத்தீங்கன்னா வேடிக்கையா இருக்கும். அலையன்ஸ் இல்லாத இருந்ததே கிடையாதுங்க. நான் ஒரு ஆங்கில தொலைக்காட்சிக்கு ஆலோசகராக இருப்பதனால் பிரதி மாதம் எங்களுக்கு வரக்கூடிய டேட்டா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா திமுக குறைந்தது முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு பர்சன்ட்டுக்கு ஓட்டு குறைஞ்சிட்டாங்க. முன்ன மாதிரி கிடையாது. ஃபார்ட்டி பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்ட்லாம் போயாச்சு, அந்த காலம் போயாச்சு. காரணம், வாக்குகள் சிதற ஆரம்பித்து விட்டது, தலைமைகள் அதிகமாக ஆரம்பித்து விட்டது.
ஆனா எதிர்க்கட்சியுமே பிரிஞ்சு தானே சார் இருக்காங்க.
கேரளா
Everyone are in their own direction. Vijay, A N D A, அதுக்கப்புறம் அதிமுக, அப்புறம் நாம் தமிழர், இவங்க எல்லாருமே பிரிஞ்சு இருக்கும்போது ஒரு கன்சாலிடேட் பண்ண முடியலையே சார்.
ஒன்னே ஒண்ணு சீன் கணேஷ், ஒன்னே ஒண்ணு, சென்ற பொது தேர்தலில் இந்த பொது தேர்தலுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கிறது. மூன்றாவது முறையாக யாரை பிரதமராக வர விட மாட்டோம் என்று கங்கணம் கட்டி கொண்டாரோ மு க ஸ்டாலின், அவர் வந்துட்டாரு நரேந்திர மோடி. இன்னைக்கு நீட் எங்க இந்திய அலையன்ஸ் வந்தா போயிருக்கோம் கொஞ்சம் போய் பொய் சொல்றாங்களே, எங்க கட்சி இருக்கலாம் சொல்லிட்டு அதெல்லாம் பொதுமக்கள் பார்க்கலீங்களா?
ம். ம்.
கள்ளக்குறிச்சியை பார்க்கவில்லையா? நேற்று நடந்த அண்ணாமலை சாரி அண்ணா பல்கலைக்கழகத்தை பார்க்கவில்லையா சம்பவம்? அது எவ்வளவு நாளுக்கு மூடி மறைக்க முடியும்?
ம். But at the same time இந்த சைட்ல வந்து பிஜேபி அண்ட் ஏடிஎம்கே அலையன்ஸ் திருப்பியும் வந்து லைட்டா கொஞ்சம் துளிர் விடுது அ அப்படின்ற மாரி பேசப்படுது சார். நீங்க என்ன சார் அத எப்படி சார் பாக்குறீங்க? ஒரு
டெல்லியிலும் அந்த மாதிரி துளிர்வோடு தான் இருக்கு. டெல்லியில இலை முளைச்சிச்சு, காய்க்க ஆரம்பிச்சு பழமாயிடும் சீக்கிரம்.
ஓ! அப்படி சொல்றீங்க. சார் அத கொஞ்சம் எங்களோட வியூவர்ஸ்க்கு சொல்லுங்க சார்.
தாராளமா
என்ன நீ புதுசா நியூஸ் சொல்றீங்களே நீங்க?
புதியதாக வரக்கூடிய பாஜக தலைவர் மனோகர் லால் கட்டரோ சிவராஜ் சிங் சௌஹானோ அது யார் வந்தாலும் சரி, கண்டிப்பாக தமிழகத்தில் அதிமுகவுடன் தான் போக வேண்டும் என்ற ஒரு ஊர் ஒரு எண்ண மனப்பான்மையுடன் இருக்கிறார்கள்.
ம்.
அது பிரதமர் நரேந்திர மோடிக்கும் சரி, அமித்ஷாவிற்கும் சரி, நட்டாவிற்கும் சரி, எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, தினகரன் அனைவரையும் ஒன்று சேர்க்க வேண்டும் என்று தான் நினைத்திருக்கிறார்கள். போதாத குறைக்கு கணேஷ், சென்ற வாரம் புத்தாண்டு ஆரம்பித்தவுடன் அமித்ஷாவை மூன்றாவது முறையாக சந்தித்திருக்கிறார் டிடிவி தினகரன்.
ம். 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 ஓகே. ம்.
ரகசியமாக அவர் நிர்மலா சீதாராமனை சந்தித்திருக்கிறார்.
ம்.
ஏதோ ஒரு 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 சோறு பதமாகப்படுகிறது, ஏதோ செயல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
எந்த எங்க போய் முடியுமோ தெரியல. அது இருந்தாலும் கசப்புகள் இருந்தாலும் மைனாரிட்டி ஓட்ஸ் வந்து இனிமேல் ஏடிஎம்கேக்கு வராதுன்னு முடிவு பண்ணிட்ட அப்புறம் இரண்டாம் கட்ட தலைவர்கள், அதாவது second third ranking leaders in A D M K, அவங்களும் பிஜேபியோட போனாதான் நன்னா இருக்கும்ன்றாங்க.
ம். ம். ம்.
இப்ப பாருங்க, ஈரோடுல டிஎம்கே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்ப பாஜக தான் அனௌன்ஸ் பண்ண போது பாருங்க, ஏடிஎம்கே மாட்டேன்னுட்டாரு, தேமுதிக மாட்டேன்ட்டாங்க, போட்டி போட போது என்ன ஒரு வருஷத்தை என்ன பண்றது, வேஸ்ட் பணத்தை கொடுத்துட்டு.
ஆமா. ம்.
ஆனா சின்னத்துல மாட்டிப்பாரு, அந்த பயத்துல அவர் மாட்டேன்ட்டாரு.
ஆமா. ஓகே. ம்.
ஆனா பாஜக போட்டிட்டுன்னு வச்சுக்கோ, ஈரோட்டில் கொஞ்சமான ஓட்டு வாங்கிட்டு தான் டெபாசிட் வாங்கிட்டானே போதுங்க. ஏன்னா எல்லா மந்திரி போய் அங்க பொண்ணு அந்த ஆளு சந்திரசேகர மூர்த்தி ஜெயிச்சிருவார். சந்திரசேகர் யார் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்களோ இப்ப ஈரோட்டில்.
ஆமா.
காங்கிரஸ்க்கு சீட்டை பிடிங்கிறது திமுகவுடைய பெஸ்ட் ஸ்ட்ராட்டஜி. காரணம், வட இந்தியாவில் ராகுல் காந்தி போன்ற ஒரு தலைமையை அனைத்து கட்சிகளும் எடுக்கவில்லை. உதாரணத்துக்கு சொல்ல போனால் சரத்பவார், உத்தவ் தாக்கரே, ஓமர் அப்துல்லா போன்றவர்கள் எல்லாம், ஈவன் அரவிந்த் கெஜ்ரிவால், மம்தா பானர்ஜி போன்றவர்கள் எல்லாம் ராகுல் காந்தியை ஒதுக்கி விட்டார்கள்.
ம்.
இந்தி கூட்டணி செத்து போச்சு.
ம்.
இப்போ ஸ்டாலின் ஒருத்தர் தான் இருக்காரு அதுல.
ஓகே. சார், அதே சமயத்துல வந்து பதினேழாம் தேதி வந்து தமிழ்நாடு பிஜேபி மீட் இருக்கு. அதுல வந்து அண்ணாமலை மாற்றப்படுவாரா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து
பதினேழாம் தேதி கிஷன் ரெட்டி செல்ல இருக்கிறார். வெள்ளிக்கிழமை கூட்டத்தில் கண்டிப்பாக ஒரு கலச்சல் புலச்சல் இருக்கும். அவருக்கு ஒரு ஆணை கிடைக்கும். தமிழக புது தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு டிஸ்ட்ரிக்ட் பிரசிடென்ட் எலெக்ஷன் ஆரம்பிச்சிடுச்சு.
ம்.
தமிழ்நாட்டில் பாஜக உறுப்பினர் சேர்க்கை என்பது மந்தமாகிவிட்டது. ஏற்கனவே இருந்த வேகம் சூடு குறைந்து விட்டது. இருப்பினும் மத்திய பாஜக தலைமை ஜெய் கிஷன் ரெட்டியை அனுப்பியிருப்பதன் காரணம் என்ன என்று கேட்டால், அங்கு இருக்கக்கூடிய நிலவரத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அதை தவிரங்க நாளைக்கு மறுநாள் பியூஷ் கோயல் சென்னை போறாருங்க. எடப்பாடி பழனிசாமி சந்தித்தாலும் சந்திக்கலாம். பியூஷ் கோயல் வந்து தமிழ்நாட்டுக்கு போறாரு ஒரு ரெண்டு நாள் சுற்றுப்பயணமாக.
சரி. என்ன என்ன reason sir? Any specific reason?
அது ஃபங்க்ஷனுக்கு போறேன்னு சொல்றாங்களே தவிர, அதே குருமூர்த்தி வந்து ஏதாவது ஓ பன்னீர்செல்வத்தெல்லாம் அழைச்சி பேசுறதை தவிர இபிஎஸோட பேசலாமேன்னு ஒரு ஃபீலர் விட்டுட்டு இருக்காங்க ரெண்டு சைட்லயும்.
ம்.
அது இப்ப ஆரம்பிச்சாச்சு. அதான் நான் சொன்னேன், ஆகஸ்ட் செப்டம்பருக்குள்ள ஒரு ஒரு அலைன்ஸ் வந்துருங்க. டிஎம்கே காங்கிரஸ் விழுந்தா மாதிரி இப்போ காங்கிரஸ் காங்கிரஸ் இடதுசாரிகள், காங்கிரஸ் மதிமுக, காங்கிரஸ் பாட்டாளி மக்கள் கட்சி, இதெல்லாம் ஒரு சுச்சுவேஷன் இருக்கு.
ம். ம்.
அதிமுக பாஜக உறவு கண்டிப்பாக வந்துவிடும் தமிழகத்தில் by October, May latest August September.
ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு. ரொம்ப நல்லா இருந்தது. Hope you are enjoying in Bombay. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் சார்.
Thank you.
அதுவரை நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. நமஸ்தே நமஸ்தே.